எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மலேசியன் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக உங்களுடைய ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கிட்ட விதைக்க பயன்படும். கலப்பு திருமணம் இன்னைக்கு இருக்கிற காலத்தில் வன்னியர் பையன் பண்ணால் வன்னிய பெற்றோர்கள் ஏற்றுக்கிறீங்க. அதுவே ஒரு பொண்ணு பண்ணிட்டா மட்டும் பெரும்பான்மையான வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறதுல இன்னைக்கு நேரத்தில் பன்னெடுங்காலமாகவே இது வன்னியர் சமூகத்துக்குள்ள தொடர்ச்சியாக இருந்துட்டு வந்துட்டே இருக்கு. வன்னியர் பையன் கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்துட்டானா அந்த பொண்ணு புலங்குற ஜாதியா அப்படின்னு பார்த்து வீட்டுக்குள்ள விட்டு மருமகளா ஏத்துக்கிறீங்க. அதுவே வன்னியர் பொண்ணு கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்தா என் வீட்டுக்குள்ளே நுழையாத, என்னுடைய மானமே போச்சு, என்னுடைய மரியாதையே போச்சு, வெளியே போடி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை முடிக்கிறீங்க. இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல போய் பயங்கர கோபம் வந்துச்சுன்னா அந்த பொண்ணை போட்டு தள்ளிடுறீங்க, இல்லை அந்த பையனை போட்டு தள்ளிடுறீங்க. இந்த ஒரு விஷயத்த ஒரு பெண் பிள்ளையின் மீது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற அந்த கோபம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பிள்ளையின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வரல வன்னிய பெற்றோர்களுக்கு? காரணம் என்ன அப்படின்னா, கடைசி காலத்தில் சோறு போடுறவன் அவன் தான், கடைசி காலத்தில் கொல்லி போடுறவன் அவன் தான். கொல்லி போடுறதுக்கு ஒரு பையன் தேவை. அதனால அந்த பையன் எந்த தப்பு பண்ணிட்டு வந்தாலும் சரி வீட்டுக்குள்ள விட்டுற வேண்டியது, ஏத்துக்க வேண்டியது. இங்க அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய பெற்றோர்கள் இதை பண்றீங்க. இன்னைக்கு வன்னிய பெண்களை காட்டிலும் வன்னியர் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணத்தை பண்ணிட்டு இருக்கான். ஏன் நீங்களாம் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா? வன்னியர் பெண்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு கலாச்சாரம் என்ன, வீட்டுடைய மரபு என்ன, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கிறோம், மற்ற பசங்க கூட பேசக்கூடாது, எந்த சாதி பசங்களையும் காதலிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்குற வன்னிய பெற்றோர்கள் ஏன் ஒரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுக்கறது இல்ல? அவனுக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்துருவீங்க, அவன் இஷ்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பான், இஷ்டத்துக்கும் இருந்து ஏதோ ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்துடுவான், நீங்களும் ஏத்துக்கிறீங்க. கேட்டா வீட்டுக்கு ஒரே பையங்க, என்ன பண்றது, பண்ணிட்டான், இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படின்றீங்க. அதே ஒரு பொண்ணு பண்ணிடுச்சுன்னா விட்டுருவீங்களா? ஐயோ கௌரவம் போச்சே, மரியாதை போச்சே, குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டாலே, இவளை நம்பி நான் படிக்க அமிச்சதுக்கு அப்படின்னு ஒரு ராமாயணத்தை எடுப்பீங்கல்ல. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் பையன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வரும்போது தொட்டப்பக்கட்டை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கறதில்ல, அடிக்கிறதில்ல. ஏன் வன்னியர் பொண்ணுங்களுக்கு தான் கலாச்சாரம் சொல்லி கொடுக்கணுமா? வன்னியர் பசங்களுக்கு கலாச்சாரம் சொல்லி கொடுக்க கூடாதா? வன்னியர் பொண்ணுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய மரபை சொல்லி கொடுக்கணுமா? வன்னியர் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய மரபை சொல்லி கொடுக்க கூடாதா? எனக்கு புரியல. பெரும்பான்மையான வன்னிய பெற்றோர்கள் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கான காரணம் என்ன? வன்னியர் பையன் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்தானா புலங்குற ஜாதியான்னு பாக்குறீங்க. அது என்ன புலங்குற ஜாதி? சத்திரிய வம்சத்துல பிறந்திருக்க நீ, சத்திரிய வம்சத்துல பிறந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் யோசிக்க தோணுமா?
சொல்லுங்க. கலப்பு திருமணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முதல்ல யோசிக்க தோணுமா? வன்னியர் பசங்க உங்களெல்லாம் எவன் கேட்க போறான்? மீறி கேட்டான் அப்படின்னா, டேய் உன் வேலையை பார்த்துட்டு போடா, என் வாழ்க்கை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்னியர் பையனால போயிட முடியும். ஆனா ஒரு வன்னியர் பொண்ணால அப்படி போக முடியாது. அது பயப்படும். பயந்து பயந்து வந்து பார்த்தீங்கன்னா எதனாலும் செய்யணும். ஆனா ஒரு வன்னியர் பையனுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா வன்னிய பெற்றோர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு அவ்வளவு உரிமையை கொடுத்து வைக்கிறீங்க. வன்னியர் பையன் தப்பு பண்ணா அப்படின்னா அது தப்பு அப்படின்னு வன்னிய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாத வரையிலும் அதிகமான கலப்பு திருமணங்கள் வன்னியர் பசங்க தான் இன்னைக்கு இருக்கிற காலத்துல பண்ணிட்டு இருக்கானுங்க. படிக்க போற இடத்துல, வேலை செய்ய போற இடத்துல ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட வேண்டியது, வீட்டுக்கு தெரியாம அங்கேயே திருமணம் பண்ணிக்க வேண்டியது, என்ன இதெல்லாம்? கடைசி காலத்துல அவன் தான் சோறு போடுவான் அப்படின்னு அவனையும் ஏத்துக்க வேண்டியது. ஒரு காலத்துல வன்னியர் பொண்ணுங்க கலப்பு திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கொலை பண்ற அளவுக்கு வன்னியர்கள் போயிடுவீங்க. அதே காலத்துல வன்னியர் பையன் கலப்பு திருமணம் பண்ணியிருந்தான் அப்படின்னா சொத்து கிடையாதுடா போடா வெளியே அப்படின்னு முடிக்கிறவங்க. இன்னைக்கு அப்படியே ஒரு படி மேல போய் வன்னியர் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ற புத்தி மட்டும்தான் இருக்கே ஒழிய, அதுவே ஒரு வன்னியர் பையன் வந்து இன்னைக்கு கலப்பு திருமணம் பண்ணா அப்படின்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் அதுக்கப்புறம் வீட்டில் சேர்த்துக்கிறீங்க. அதுக்கெல்லாம் நீங்க சொல்ற வேக்கானம் என்னன்னா, ஊர் உலகத்தை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைய பெத்தேன், ஊர் உலகத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி வளர்த்தேன், என் புள்ள சந்தோஷம் எதுவோ அதுதான் என் சந்தோஷம். இது உங்க சந்தோஷம் கிடையாது. அடுத்த தலைமுறையோட வாழ்க்கையோடைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா உன் பையன் விளையாடி இருக்கான், உன் வம்சத்தோடைய மரபு வழியில விளையாடி இருக்கான். புரியுதா? கலப்பு திருமணம் பண்ணி ஒரு பெண்ணாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டுல போய் வாழ போறவ, ஆனா ஒரு ஆண் அந்த வம்சத்தோடைய மரபு வழியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க பிறந்தவன் அவனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரபை துண்டிச்சிருக்கான் அப்படின்னா உங்களுக்கு பெண் பிள்ளையை விட வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளை செய்யறதுக்கு தான் மிகப்பெரிய கோபம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய பெற்றோர்களுக்கு வந்திருக்கணும், வந்துட்டு இருக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் போய் புலங்கர ஜாதியா இருந்தா பிரச்சனை இல்லை. அது என்ன சார் புலங்கர ஜாதி? அப்படி புலங்கர ஜாதின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற விஷயத்துல எல்லா ஜாதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்க வேண்டியதானே. எந்த சமூகமா இருந்தா என்ன? கலப்பு திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா எந்த சமூகத்தை சார்ந்த பையனா இருந்தா என்ன, பொண்ணா இருந்தா என்ன, ஏத்துக்க வேண்டியதானே. அது என்ன புலங்கர ஜாதி? ஒண்ணு, கலப்பு திருமணம் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா விடுங்க. புரியுதுங்களா? கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்தானா அதுல என்ன புலங்கர ஜாதி? கலப்பு திருமணம் பண்ணாவே தப்பு தான், அதுல என்ன புலங்கர ஜாதி? வன்னிய பெற்றோர்கள் இதை நீங்க கண்டிக்காத வரையிலும், அடுத்த தலைமுறைக்கு சொல்லாத வரையிலும் இந்த சமூகமும் இந்த தலைமுறையும் நாசமாக போறது உங்களால தான் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க.
பல இடத்துல பலர் சொல்றாங்க, எங்க ஊர்ல வன்னியர் பெண்களை காட்டிலும் வன்னியர் பசங்க தான் அதிகமான கலப்பு திருமணம் பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. நானே கண் கூட பார்த்துருக்கேன். எவ்வளவோ எடுத்து சொல்லு, வன்னியர் பசங்க கேட்கறதே கிடையாது, கேட்கறதே கிடையாது. வாழ்க்கையில சீரழிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறானுங்க. வன்னியர் பெண்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணி சீரழியில, வன்னியர் பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணி சீரழிஞ்சு நிக்கிறான், சீரழிஞ்சு நிக்கிறான். சொல்லும் போதெல்லாம் எவனும் கேட்கறது கிடையாது, எவனுமே கேட்கறது கிடையாது. பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்கறது கிடையாது, உற்றார் சொல் பேச்சை கேட்கறது கிடையாது. தான் எடுக்கிற முடிவு தான் சரி அப்படின்னு வன்னியர் பசங்களோ பெண்களோ நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை திசை மாறி போயிடுது. 100ல 10 பேரை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுருவீங்க, வெற்றி பெற்று காலரை தூக்கி விட்டு போவீங்க. அடுத்த தலைமுறை என்ன ஆகும்? நாசமாக தான் போவோம், நாசமாக தான் போவோம். சிங்கத்தையும் புலியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒரு இனத்தை உருவாக்கினா எப்படியோ அது போலதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்திரியனும் இன்னொரு சமூகத்தை சார்ந்த பெண்ணும், இல்ல சத்திரிய சமூகத்தில் பிறந்த பெண்ணும் இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆணும் பெண்ணும் சேர்ந்துட்டா போதும், எதா ஒன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். வன்னிய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தணும். உங்க வீட்டு ஆண் பிள்ளைகளுக்கு முதல்ல நீங்க சொல்லிக் கொடுக்கணும். பெண் பிள்ளைகளாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் புரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இருக்கிறாங்க. 100ல 10 இருக்கத்தான் செய்யுது, நான் ஏத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு வன்னியர் பசங்க 100ல பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். அதுக்கு காரணம் என்னன்னா வன்னிய பெற்றோர்கள். விட்றா, புலங்கர ஜாதியா இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணும், பார்த்துக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், எவன் வந்துடலாம்னு பார்த்துடலாம். இந்த வார்த்தையை அந்த பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி வளர்த்தெடுக்கிறீங்க. இதே இடத்துல ஒரு வன்னியர் பெண்ணு பண்ணா மட்டும் தப்பு, ஆண் பண்ணா சரி. ஏன்னா அவன் தான் கொல்லி போடுவான், அவன் தான் சோறு போடுவான். அப்போ நீங்க உங்களுக்கு கொல்லி போடுறதுக்காகவும் சோறு போடுறதுக்காக மட்டும்தான் அவனை வளர்த்தெடுக்கிறீங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணிட்டு உங்க குடும்பத்துல உங்களுக்கு கொல்லி போட்டானா உங்களுடைய ஆத்மாவுடைய சாந்தி அடையாது அப்படின்னு கருட புராணம் சொல்லுது. இப்ப எப்படி சொல்லுங்க? கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு கொல்லி போட்டான் அப்படின்னா உங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. இப்ப எப்படி வசதி? வன்னிய பெற்றோர்கள் பையன் பையனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்களே, எப்படி வசதி? எப்படி வசதி? இன்னைக்கு வன்னியர் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சிட்டு இருக்கானுங்க, சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. மட்டமான வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பூரா செய்யறான். அதுல இதுவும் ஒண்ணு, கலப்பு திருமணம். ஏதோ ஒரு பொண்ணு கூட்டிட்டு வர வேண்டியது, வாழ வேண்டியது, உற்ற வேண்டியது. உனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மரபு கிடையாதா? சத்திரிய வம்சத்துல பிறந்திருக்கே, உனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி கிடையாதா? எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்ற சுய புத்திகள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் பசங்களுக்கு கிடையாதா?
பெரும்பான்மையான கலப்பு திருமணங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இங்க உட்காந்து கத்திட்டு இருக்கேன் தெரியுமா, உங்களுக்கு இதை பார்த்தா கடுப்பாக தான் இருக்கும். புரியுதா? கடுப்பாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நீங்க அனுபவிக்கும் போது மட்டும்தான் அந்த வழி புரியும். புரியுதா? கலப்பு திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சு நிற்கும் பொழுதுதான் வாழ்க்கையுடைய மொத்த விஷயமும் புரியும். அன்னைக்கு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு எந்த ஒரு விஷயமும் நடக்க போறது கிடையாது. புரியுதுங்களா? அது வன்னியர் ஆண்களுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைய காலத்தில் பெண் பிள்ளைகளாவது வந்து பார்த்தீங்கன்னா 100ல் 90 பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கு. 10 பிள்ளைகள் நாசமாக போகிறதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. அதுங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அதே சமயத்தில் வன்னியர் ஆண்கள் 50க்கு 50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணுறதுல ரெடியாக இருக்கீங்க, ரெடியாக இருக்கீங்க. என்னப்பா வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இந்த சமூகத்துடைய மரபை நீங்கள் காத்துற போறீங்க? என்ன மரபை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி அடுத்த தலைமுறை கொடுத்துட போறீங்க? வன்னிய பெற்றோர்களும் ஏற்றுக்கொள்றீங்க. ஒரு பையன் பண்ணா ஏத்துக்கிறீங்க, ஒரு பொண்ணு பண்ணா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு பையன் பண்ணா அவனை விட்டுறீங்க, அதே ஒரு பொண்ணு பண்ணிடுச்சு அப்படின்னா கொலை வரைக்கும் போறீங்க. என்னது இது? அடுத்த வீட்டுக்கு போய் வாழ போற பொண்ணு அவளை கொல்றீங்க. உன் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உன் மரபை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ண போறவன் அவனை விட்டுறீங்க. கொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணை கிடையாது, ஒரு ஆணை அப்படின்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? ஐயோ என் பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ண சொல்லி நீ யாரோ சொல்றதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே ரோஷம் வருது இல்ல? ஒரு பெண் மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர ரோஷம் மட்டும் ஏன் ஒரு ஆண் மேல வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது? வன்னிய பெற்றோர்கள் சின்ன வயசுல இருந்து பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் மரபு வழியை சொல்லிக் கொடுக்கணுமா? ஒரு ஆண் பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ஒரு ஆணுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சமூகம்னா என்ன, மரபுனா என்ன, நம்ம மரபு வழினா என்ன? நாம எல்லாம் உட்காந்துக்கிட்டு குடும்பத்துடைய பெருமையை தானே சொல்லிட்டு இருக்கோம். குடும்பத்துடைய மரபு வழியை பத்தி தெளிவுபடுத்தினாதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை இதை பண்ணா தப்பு அப்படின்னு யோசிக்கும். நமக்கு தான் தெரியலையே, தெரிஞ்சு வச்சுக்கலையே. அதோடைய விளைவுகள் இன்னைக்கு அதிகப்படியான கலப்பு திருமணங்கள் வன்னியர் பசங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படியே நிகழ்ந்தா ஒரு காலகட்டத்துக்கு மேல கலப்பு திருமணம் பண்ண வன்னியர் ஆண்கள் இங்க அதிகமா இருப்பாங்க. அவங்களை இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கும். அந்த கலப்பு திருமணத்திலிருந்து வந்த வன்னியர் பிள்ளைகள் சத்திரிய தன்மையோடு இருப்பாங்களா அப்படின்றது பெரும் பெரும் கேள்விதான், பெரும் கேள்விதான். அதையும் நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னிகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னிகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.